மழைவாழியம்மன். மழை மழை வாழியம்மன்.
மழை வாழி அம்மனா?
மழை வாழி.
சரி சரி. ஹைவேஸ் திருச்சி டு சென்னை, சென்னை போகிற ரூட்டில் உளுந்தூர்பேட்டைக்கு முன்னாடி, விழுப்புரத்துலேருந்து வரும்போது உளுந்தூர்பேட்டைக்கு முன்னாடியும் கெடிலம்ங்கிற ஒரு ஊருக்கு பின்னாடியும் மழை வாழி அம்மன் கோவில் இருக்குது.
மழையம்மன்.
பழமை வாய்ந்த வாய்ந்த கோவில். இருள் காளி அம்மன் அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளே போய் பார்க்க போகிறோம். சித்திரை வருஷப்பிறப்பு ஒன்று முன்னிட்டு கோயிலுக்கு வந்திருக்கோம். இப்போ தான் வந்திருக்கோம். சரி சரி, கட் பண்ணிடுறேன். இதுதான் என்ட்ரன்ஸா? கோயிலோட என்ட்ரன்ஸா? இப்போ இந்த அம்பாள் தான் உள்ளே இருக்காங்களா? காளியா?
ஆஹா.
ஆ,
இது ச- சரஸ்வதி எல்லா சாமியும் இருக்காங்க மேடம்.
நான்கு முகமாக இருக்குது போல்.
ஒன்று மட்டும்தான் இருந்துச்சு.
ஆ.
ஒன்று இருந்தால் பத்திரகாளி மாதிரி இருந்துச்சு. எல்லாமே இதாக இருக்கும் போது நல்லா இருந்துச்சு.
ம். ஒரு பக்கம் ஆவேசமான முகம், இவங்க தான் காளி அம்மாவா? ஒரு சைடு அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா சாந்தமாக இருக்காங்க. அதான் சரஸ்வதி. அந்த சைடு லக்ஷ்மி, சரஸ்வதி எல்லாருமே இருக்காங்க. ம், ஓகே. கொஞ்ச நேரம் தான் வாங்க, போய் சாமி கும்பிட்டு போயிடலாம். கால் பயங்கரமாக சுடுது இல்லை? செப்பல் அங்கே விட்டாச்சு.
மழை வாழி அம்மன் தான், மழையம்மன்.
மழை வாழி அம்மன்.
மழையம்மன் தான் இது வந்து மழை வாழி.
மழை வாழி கிடையாதா?
மழையம்மன்.
மழையம்மன் தான்.
மழையம்மன். அப்பப்போ ஒரு பேர் சொல்லுங்க.
இல்லை மேடம், எங்களுக்கு தெரியாது, இந்த ஊர்ல பிறந்தவங்க.
இல்லை, நான் எனக்கு தெரியாது, நான் புதுசு தானே. நீங்கள் சொல்கிற பேர்லாம் நான் சொல்லிகிட்டே இருக்கேன். நீங்கள் மாற்றி மாற்றி சொல்லினே இருங்க, நான் மாற்றி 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 சொல்லிகிட்டே இருக்கேன். சரி, இது- இது சித்திரை வருஷ பிறப்புக்கு மட்டும்தாங்க ஃபேமஸா?
மட்டும்தான் கிராண்டாக இருக்கும்.
ஆ, அப்புறம்?
அதுக்கப்புறம் எல்லாம் கோயிலுக்கு வருவாங்க, சாமி கும்பிடுவாங்க.
என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு வருஷ பிறப்பு அன்னைக்கு?
காலவராயர் சொல்றாங்கல்ல.
காலவராயர். ஆ.
கோபிரத்தின் காடவராயன் அவங்க கட்டின கோயில் இது.
காடவர்.
இங்க ஒரு ராஜா ஆண்டாரு. சேந்தமங்கலத்துல ஒரு ராஜா இருக்காரு. அந்த ராஜா இந்த இந்த கோயில் வச்சு படைப்பாரு.
சேந்தமங்கலம். ஆனால் எங்கள் ஊரே பாருங்களேன், சேர்ந்தமங்கலம், சேர்ந்த நாடு.
ஏழு ப- ஏழு கிராமம் சேர்ந்து
தான் இந்த சே- சேந்தமங்கலம்.
ஏழு ஊருக்கு சுத்தி வரும் இந்த கோயில்.
ஆ, சாமி. ஆ ஆ. எட்டு பெட்டின்னு சொல்கிற மாதிரி இங்கே ஏழு பெட்டி, ஏழு பெட்டி சுற்றி வரும். இங்கே தான் கோயிலா? எல்லா டைமும் கோவில் வந்து திறந்துருக்குமா?
திறந்துதான் இருக்கும், இப்படியே திறந்தா இருக்கும்.
ம். ஓ, இன்னைக்கு மட்டும். சரி சரி. ஹைவேஸ் சித்திரை வருஷ பிறப்பை முன்னிட்டு மழை மழையம்மன் கோவில். மழை வாழின்னு சொன்னாங்க, இப்போ மழை அம்மன் சொல்லிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும், இவங்க தான் லோக்கல்காரங்க.
மழையம்மன் தான்.
மழையம்மன் தான். ஓகே, உள்ளே போயிட்டு சாமியை பார்க்கலாம் வாங்க. மழையம்மன் ஆலயத்தை நோக்கி வந்துவிட்டோம். சுதா, சாமி கும்பிட்டீங்களா? இவ்வளோ தூரம் வந்து சாமி பார்க்காம போகிறாங்க.
சூப்பராக மேடம். நீங்க சாமியை பார்க்கலாம்.
ஆ.
மழ மழையம்மன் கோவில்.
மழையம்மன் கோவில்.
கோயிலோட இதை பற்றி, வரலாறு பற்றி.
இந்த சாமியோட பேர் வந்து கரிகாலாம்பாள்.
ஆ.
ஆதி காலத்துல வந்து தேர்லாம் போனது.
ம்.
இப்போ அறுபது வருஷம் ஆகுது திருவிழா நடந்தது.
ம்.
தேரில் போய் எங்களுக்கெல்லாம் தெரியாது.
ம்.
அது காலப்போக்கில் மழையம்மலாம் மாறி போச்சு. நூற்றி நூற்றி எட்டு கூட தண்ணி இன்றைக்கும் ஊற்றினா அன்றைக்கும் மழை பெய்யும்.
மழையம்மன்.
நைட்டு காரிகாம்பாள்.
பேர் வந்து காரிகாம்பாளா? காரிகாம்பாள். ஆ.
இது வந்து ஆதி காலத்தில் மாடுலாம் கட்டுவாங்க அந்த கோவிலில்.
மாடு.
ஆ ஆமாம், அந்த காலத்தில்.
அப்போ.
அது காலப்போக்கில் மாறிடுச்சு.
ம். ம்.
இப்போ இப்போ நம்மள இப்போ இவங்க இப்போ அரசனுக்கு ஆண்ட கோப்பன் காடவராயன்னா அது ஆண்டான்.
ம்.
அவனுக்கு நேராக நின்று பேசுங்க தெய்வம்.
ம். ம்.
சிவன் கோயிலேருந்து இதுக்கு சோரங்க பாதை உண்டு.
ம். திருநாவலூர் சிவன் கோயில் இருந்து,
இங்கே சேந்தமங்கலம்
சேந்தமங்கலம்.
சேந்தமங்கலம் சிவன் கோயில் இருந்தா?
சேந்தமங்கலம் சிவன் கோயிலேருந்து இங்கே வந்து நேராக அவருக்கு குலதெய்வம் இதுதான்.
ஆ ஆ. ஆ.
சேந்த நாட்டில் ஆண்ட கோப்பெருஞ்சன் காடவராயன் அவர்.
சேந்த நாட்டை ஆண்ட கோப்பெரும் ஆ.
நம்ம சேந்த மங்கலம் தான் பேர் இது.
சேந்த மங்கலம் வேறு, சேந்த நாடு வேறயா?
எல்லா நாடு ஆமாம், சேந்த நாடுன்றது எல்லா ராஜாக்களும் சேர்ந்த இடம் தான் அந்த சேந்த நாடுன்னு பேர் வந்தது.
ரெண்டும் ஒரே ஊரா? அது ஓ, சேர்ந்த நாடு. ஆ ஆ ஆ.
இவர் ஆட்சி செய்ய புரிஞ்சது வந்து கோபுரஞ்சன் காடவராயன் தான்.
ஆ ஆ.
அவருக்கு வந்து சிவாலயம், அவர் தீவிர சிவபக்தன். அவருக்கு குலதெய்வம் இவங்க இந்த அம்பாள்.
ம். இன்னும் அந்த ராஜாவோட பேர் என் வாயில் வரவே மாட்டேங்குது.
நீங்கள் நினச்சதே நடக்கும். கோப்பெருஞ்சன் காடவராயன்.
கோப்பெருஞ்சன் காடவராயன். கொஞ்சம் மனப்பாடம் தான் பண்ணது தெரியும்.
அது நீங்கள் கல்வெட்டில் பார்த்தா தெரியும்.
ஆ.
வெடி வான வெடி.
இவரெல்லாம் வந்து ஒரு சிற்றரசர் மாதிரிங்களா, இல்லை பெரிய அரசர் தானா?
பெரிய அரசர் அவரு.
பெரிய அரசர் தானுங்களா?
ஐயோ, நம்ம ராஜராஜ சோழன் தான்ல அவங்களோட இது.
சரி சரி, அதான் ஹிஸ்ட்ரி பார்க்கணும். ஆமாம், அவங்களுடைய அவங்களுக்கு நிகரானது.
சேந்தமங்கலத்துல இருக்கிறது சிவன் கோயில். சிவன் கோயில் அதோட அவரு அவர் ஆண்ட
அது வந்து அந்த கோவில் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வருஷம் ஆகுது அந்த கோயில் உருவாகி. ஆவுடையார் பெரிய ஆவுடையார் இருக்கார்ல தஞ்சாவூரில், அதுக்கு நிகரான ஒருவர்.
ம். ம் ம்.
அது ஐலியெல்லாம் போனீங்கன்னா நம்மளால அது நம்ம வரலாறு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. ஆமாம் ஆமாம், பரவாயில்ல.
இது நேரா பார்த்தா ஆக்ரோஷம்.
நினைச்ச காரியம் நினைக்க நடக்கும். தாத்தா எது நினைக்கிறியோ அது நடக்கும்.
ம்.
இந்த ஊருக்கு வந்து இந்த கோயிலோட இந்த கோவிலுக்கு வந்து ஏழு ஊர் சொந்தம். ஒரு ஊர்லாம் சொந்தம் கொண்டாட முடியாது.
ம். ம். ம்.
என் சாமி என் ஊர்லாம் சொந்தம் கொண்டாட முடியாது. இப்போ வருவாங்க பாரு, ஏழு ஊர்லேருந்து வருவாங்க.
ம். இன்னும் கொ இன்னும் கொஞ்ச நேரத்தில்.
இங்கெல்லாம் இடம் கிடைக்காது.
ஆமாம் மேம், செம கூட்டம் இருக்கும்.
ஆமாம், இன்னும் ஒரு ரெண்டு ஹவரில் பார்த்தீங்கன்னாக்கா இடம் நிற்கிறதுக்கு இடம் கிடைக்காது
ஓ. ஆ ஆ.
எல்லாருக்கும். இப்போ அதுதான் இப்போ ஆடி மாதம் வந்து இது வந்து உற்சவர் சிலை வந்து ஊருக்குள்ள இருக்காங்க.
ஆ. ஆ.
ஐம்பது நாள் செஞ்சது.
ஆ.
அது இங்கே வந்தாவே அதனால் தகராறாகும். இதோட பயங்கரமானது.
ம் ம் ம்.
இவங்களுக்கு அக்கா ஒருத்தங்க காட்டு மேளத்தை ஒருத்தர் இருக்கிறாங்க மலையில்.
ம். அது எந்த ஊர் மலையில் இருக்காங்க?
இங்கே தான் மேம், இதே ஒரு
இதே ஊர் தான், கண்டாமலைன்னு
இதே ஊரில் மலை இருக்கா?
ஆ இருக்கு மேம்.
இருக்குது.
இதுக்கு நேராக இருக்குது. இதோ பாருங்க, அங்கே தெரியுதுங்களா?
கண்டாமலை இங்கேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இருக்குது.
ஆ ஆ.
அந்த சைடு.
ஒன்றரை கிலோமீட்டர் இருக்குது கண்டாமலைன்னு.
ஆ ஆ.
அங்கே வந்து அடிவாரமாக கொண்டு இவங்க அக்கா அங்கே இருக்காங்க. அவங்க அக்கா அழைச்சின்னு வந்து தான் அவங்க வெளியே போவாங்க.
ஆ. ம்
அவங்கள கொண்டாந்து இங்கே காவல்
உற்சவத்தில் அவங்கள அழைச்சின்னு வந்து இவங்க வெளில போவாங்க.
அவங்கள கொண்டாந்து இங்கே விட்டுட்டு இவங்க தான் அப்புறம் ஏழு ஊருக்கு போனது.
ஆ
அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள என்ன தகராறா தெரியல, ஊரை வாரிட்டு அப்போ அதுலேருந்து திருவிழா நடக்கல.
ஆ
ஐம்பது அறுபது வருஷம் ஆகுது.
திருவிழா நடத்துறதில்ல. ஆ
ஊருக்கு உற்சவர் போனதில்லை. ஏழு ஊருக்கு திருவிழா நடந்தது. பத்து நாள் திருவிழா.
ஆ
தேர் சிவன் கோயில் இருக்க தேர் வந்து இந்த கோயிலோட தேர் அதை அப்படியே கொடுத்துட்டாங்க.
ம்
இப்போ வந்து ஆடி மாதம் வந்து செய்கிற மாதிரி இருக்காங்க. இப்போ திருவிழா சாமி சிலை செஞ்சு உற்சவர் வேற புதுசாக செஞ்சு எல்லா ஊருக்கும் போகிற மாதிரி ஆடி மாதம் அப்படின்னும் போது இப்போ இன்னும் பெருசாகும் கோயில்.
ம் அப்போ ஈவினிங் தான் இப்போ நீங்கள் இங்கே விசேஷம்.
காலையிலேருந்தே நடந்துட்டு தான் இருக்கு.
நாலு மணி பத்து மணி வரையும் இருப்பாங்க நைட்டு ஜனங்க. வரப்போ வரப்போ.
பரவாயில்ல, ரொம்ப நன்றி. இருக்கிறவரா? பைரவரா?
பைரவர்.
கால பைரவரா?
ஆமாம்.
ஆ
இது வந்து நூற்றி எட்டு கொண்டக்கடலை போட்டு மூணு வாரம் ராகு காலத்தில் பூஜை பண்ணீங்கன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அப்படியே நடக்கும்.
ஆ நூற்றி எட்டு நூற்றி எட்டு கண்ண கொண்டக்கடலை மேலே போட்டு பூஜை பண்ணுவாங்க.
என்ன நினைக்கிறீங்களோ பச்சையாக ஊற வச்சு ஊசியில் கோர்த்து நூ- நூலில் மாலை போடணும்.
மாலை போடணும்.
ராகு காலத்தில் செவ்வாய்க்கிழமை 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 வந்து கால பைரவர்.
ஆ பைரவர், கால பைரவரா? கால பைரவர்.
செவ்வாய்க்கிழமை வந்து ராகு காலத்தில் பூஜை பண்ணீங்கன்னாக்கா அவ்வளோ சிறப்பு.
ஆ
எவ்வளோ பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் தீர்ந்துடும்.
ம்
நீங்கள் நினச்ச காரியம் உடனே நடக்கும். சென்னையிலேருந்து ஒரு ஆறு குடும்பம் வருவாங்க.
ரெகுலராக.
அம்மாவை கூட பார்க்க மாட்டாங்க. இவர் தான் வந்து வந்து
கால பைரவர்.
எந்த கோயிலுமே சக்தி இருக்காது. நிறையா அஞ்சு சக்தி இருப்பாங்க உள்ள சுற்றியுமே.
ம்
இந்தாண்ட விநாயகர் இருப்பாங்க. பேர் நிறைய ஒட்டிருப்பாங்க. மறந்துட்டாங்க. பேர் விநாயகர் ஒட்டல தெரியும்.
ஆமா, காலைல
ஹைவேஸ் மழையம்மன் கோவில் தரிசனம் சிறப்பாக கிடைச்சது.
இந்த கோயிலை பத்தி என்ன?
அம்மா கோயில் பற்றி ஐதீகம் கொஞ்சம் திரும்பி உட்காருங்க. மழை மழையம்மன் மழையம்மன் கோயில் பற்றி சொல்லுங்கள்.
பழமையான கோயில் தான். மழையம்மன் கோயில் பழமையான கோயில். இந்த கா கோப்பரசிங் கா காடவராயன் ஒரு அரசரால் அந்த கோயில் கட்டப்பட்டது.
அரக்கராலையா அரசனாலையா? அரசரால.
அரசரால். இது வந்து திருப்ப திருநாவலூர் சிவன் கோயிலுக்கும் இது சுரங்கப்பாதை.
திருநாவலூர் சுரங்கப்பாதை இந்த கோயிலுக்கும்.
சிவன் கோயிலுக்கு சுரங்கப்பாதை இருக்கு. திருவண்ணாமலைக்கு இருக்கு.
இங்க இருந்தா சுரங்கப்பாதை. ஆ
அதனால மூடி இருக்கு.
ஆ ஆனால் இப்போ எல்லா சுரங்கப்பாதையும் மூடி தான் இருக்குது. ஆ
இது வந்து அந்த அரசரால் கட்டப்பட்ட கோயில் தான்.
அரசர் வந்து இந்த கோயில்
கோயிலை கட்டினது.
பேர் என்ன? ஆடவராயர்.
காடவராயர். காடவராயர்.
கோப்பெருஞ்சிங்கம் காடவராயர்.
கோப்பெரும் சிங்கம் காடவராயன்.
சேந்தமங்கலத்துக்கு இருக்கு சிவன் கோயில். அங்க ராஜா கோயில், ரா- ராணி கோட்டை எல்லாம்.
ஒருத்தர் ஒருத்தரா சொல்லுங்க. ஆ
ராணி கோட்டை, ராஜா கோட்டை எல்லாமே அங்க இருக்கு.
எங்க செஞ்சியில் தானே இருக்குது?
இங்கம்மா, இங்க இருக்கு. இங்க ராஜா ராஜா ராணி எல்லாமே இங்க இருக்கு.
இங்க எங்க?
சிவன் கோயில்.
இல்லை அதான கூட வருங்க வழி விட்டு.
வர மாட்டாங்க இப்ப சாயங்காலம் தான் கூட்டம் அதிகமா.
சாயங்காலம் தான் பிரம்ம- நல்லா இருக்கும். சாயங்காலம் எல்லாம் பிரம்மாண்டமா இருக்கும்.
ஆ சொல்லுங்கள்.
சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி இங்கே திருவிழா நடக்கும். இங்கே மழையம்மன் கோயில் திருவிழா சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி நல்லா கிராண்டாக நடக்கும்.
ம்
இது வந்து வண்டிப்பாளையத்தில் எம்எல்ஏ இருக்காருல்ல, அவர் தான் இது எல்லாம் ஸ்பான்சர் பண்ணுறது அவர் தான்.
ம்
அது உங்களுக்கு தெரியுமா மேடம்?
ம் ம்
அந்த எம்எல்ஏ ஃபர்ஸ்ட் எம்எல்ஏவாக இருந்தார். இப்போ அவங்க பையன் வீரபாண்டி தான் இருக்காரு. அவர் தான் இதெல்லாம் பண்ணுறாரு.
ம்
கோயிலுக்கு செலவு பண்ணுறது அவர் தான்.
எங்க இருக்கீங்க?
சரி, கோயில் பற்றி சொல்லுங்கள்.
கோயில் வந்து நல்லா ம பழமையான கோயில்.
தெரியல இருக்கு. அப்படியே கோயிலுக்கு வரியா?
நல்லா எது வேணா நடக்கும்னு சொல்றாங்க. ஆனால் நானும் இது வரைக்கும் வேண்டது கிடையாது.
கோயிலுக்கு தான் இருக்கா?
இப்பயும் எப்பயுமே வரைக்கும் நான் வேண்டான்னு தெரியும்.
உங்க மழையம்மன் கோயிலுக்கிட்ட.
நானும் இன்றைக்கி ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன்.
நானும் ஒரு வேண்டுதல் போச்சு சொன்ன பார்த்தாலும் இதே ஊர்ல பிறந்திருந்தாலும்
ஆ ஹீரோவா?
ம்
சொல்ல வேண்டுதலை சொல்ல வேண்டுதல் வச்சிருக்குன்னு மட்டும் சொல்லலாம்.
வச்சுருக்கேன், வேண்டுதல் வச்சுருக்கேன்.
சாப்பிடுவாங்க.
ஆ
ஆ நான்
என்ன
ஆ
நான் இங்கே இந்த கோயில் வருவேன். ஆனால் இப்போ அது அது முன்னாடி வாரம் வாரம் போவோம் நாங்கள் எல்லாம் கோயிலுக்கு. இப்போ தான் வரது கிடையாது. கல்யாணம் ஆனதுல தான். அவ்வளோதான் எனக்கு தெரியும் மேடம். அது வரவே காந்தி
சரி, நீங்கள் சங்கீதா நீங்கள் சொல்லுங்கள். இது காந்திமதி நீங்கள் சொல்லுங்கள்.
எனக்கு அதிகமா தெரியாது மேம்.
இப்போ இவ்வளோ நேரம் சொன்னீங்களா, சொல்லுங்கள்.
எங்க வீட்டுக்கு இல்ல, சேந்த சேந்தமங்கலம் அர- இது இந்த சேந்தமங்கலம் இது ஏழு கிராமம் மேம்.
சேந்தநாடு அரசர்
இதை சுத்தி அந்த சேந்தமங்கலம் தான் வந்து கோயில். அங்க அரசர் வந்து கோப்பெருஞ்சிங்கன் காடவராயர். அவர் வந்து அர ஆட்சி ஆண்டார் இந்த சி- இந்த ஏரியா ஃபுல்லா.
எந்த காலத்தில்? கிமு கிபி?
அப்படிதான் இருக்கும் நினைக்கிறேன்.
அவருக்கு தெரியாது.
எத்தனை வருஷம்னு உங்களுக்கு தெரியாது.
சரி ஓகே, சரி ஓகே, நம்ம பார்த்துக்கலாம், நெட்டில் பார்த்துக்கலாம். ஆ
ஆ, எத்தனை வருஷம் தெரியாது.
அவர் ஆண்டார் மேம். அதை அவரு இந்த கோயிலை வந்து வழிபட்டாரு. அதுக்கப்புறம் வண்டிப்பாளையத்தார் தான் இது பண்ணாரு.
ம்
அவர் தான் எல்லாம் செய்யறாரு. அவர் அந்த கோயில் கட்டி முடிச்சோடனே இறந்துட்டாரு.
கும்பாபிஷேகம் இது போன
கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே இறந்துட்டாரு மேடம்.
ஆ
நீங்க நினைச்சது வ- கிடை இது வரம் கிடைக்கும்.
நடக்கும் மழையம்மன்.
ம் நினைத்த வரம் கிடைக்கும்.
ஆ எல்லாம் உண்டுமா, எல்லாம் நடக்கும்.
எல்லாமே காலையில ஒண்ணு, காலையில நடக்கும், மதியம் நைய சாயங்காலம்.
சரி சரி
இல்லைம்மா, ரெகுலரா நடக்குமா பூஜைலாம். டெய்லி கோயில் திறந்துருக்கோம்.
சரி ஓகே, ரொம்ப மகிழ்ச்சி.
இல்லாட்டி
இன்றைக்கி வந்து திருநாவலூரில் ட்ரைனிங் நடத்திட்டு இந்த மழையம்மனை வந்து தரிசனம் பண்ணணும்னு இருக்குது.
தரிசனம் பண்ணியாச்சு.
மேம் நிஜமா இந்த கோயில்ல வந்து எது நினைச்சாலும் கண்டிப்பா.
சரி, அதுவும் நடக்கும்.
ஒன்றும் இல்லை. நான் இந்த கோயில் சின்ன அந்த இடம் தான் கோயில் இருந்தது. அதுக்கு முன்னே ஃபர்ஸ்ட் பழைய கோயில்.
சின்ன கோயில் தான், சின்னது டோன்.
நான் ஒண்ணுமே நினைக்கவே இல்லை. இங்க வந்து இந்த அரளிக்கொட்டை இருக்குல்ல, படிச்சுட்டு நிறைய அரளிச்செடி தான் இருக்கும் இந்த இடம் பூராமே.
அரைச்செடி தான் நிறைய இருக்குங்க. பூராமே அப்படிதான் இருக்கும்.
நான் ஆனா சின்ன பிள்ளை, எப்ப நைன்த்து நைன்த்து ஆமாம்
நீங்கள் இதே ஊரா?
அது சின்ன பக்கத்து.
பக்கத்து
ம்
வண்டிப்பள்ளி தாங்க நான்.
ம்
இப்போ கல்யாணம் பண்ணி வண்டிபாளையம், பிறந்தது சின்ன குப்பம்.
ஆனா வந்து நான் அதை எதுவுமே நினைச்சுக்கிட்டுலாம் வரல இந்த கோயிலுக்கு. நான் சும்மா பசங்களோட ஃப்ரெண்ட்ஸோட டுவெல்த்து முடிச்சுட்டு எக்ஸாம் முடிச்சுட்டு வந்தோம். அந்த காயை வந்து எடுத்துக்கிட்டு கையில எடுத்துக்கிட்டு இந்த கோயிலுக்கிட்ட சுத்தி வந்தேன். உடனே ஒரு கோழி என்னை நல்லா தொரத்து தொரத்துன்னு தொரத்துச்சு. அந்த காயை கீழே போட்டதுக்கு அப்புறம் தான் அது விட்டுச்சு.
ம் அரளிக்கோட்டை
நீ சாவரத்தை படிச்சியோ?
நான் சாவறதுன்னே நினைக்கல.
ம்
இது என்ன காயின்னு தெரியல எனக்கு அப்ப.
வச்சுங்க.
அந்த அரளிக்காய். ஆனா உண்மையுமே எனக்கு அந்த விஷயம் தெரியாது மேம்.
ம்
அது என்ன காயின்னு எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் அந்த ஆ- இது பூசாரி சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும் அரளிக்காயின்னு. அந்த காயை எடுத்து சுத்தி தான் வந்தேன். கோழி விடவே இல்லை என்ன. ஒரு சேவல் என்னை துரத்து துரத்துன்னு துரத்தி அதோட கீழே போட்டதுக்கு அப்புறம் தான் அந்த கோழி என்கிட்டே வரல.
ம் அதுலேருந்து என்ன சொல்ல வரீங்க, என்ன புரிஞ்சுக்கிறீங்க?
அதுல இருந்து என்னன்னா
அது ஒரு நம்பிக்கை, இந்த கோயில் நல்லா நம்மளை காக்கும்.
அசம்பாவிதம் எதுவும் வந்துட்டு நடக்க விடாது அம்மா. நம்மளே நம்மளை அறியாமல் ஏதாவது ஒரு தவறு செய்ய போனாலும் அதை அது வந்து விடாது.
ஆ ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
உண்மையுமே அந்த ரீசன் நான் உணர்ந்தேன் இந்த விஷயத்துல.
ஆ
அதனால என் முகத்தை எல்லாம் திரையில போட வேணாங்க.
சரி, ஓகே. அசம்பாவிதம் நடக்க விட மாட்டாங்க. நம்மளே தெரியாமல் போய் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ண விட மாட்டாங்க.
எங்க மேடம் அவங்க வண்டி பழத்தார் எம்எல்ஏ, பழைய எம்எல்ஏ.
மழையம்மன் என் லைஃப்பையும் பாருங்கள் மழையம்மன்.
அவர் தான் வண்டி இருந்த எம்எல்ஏ, பழைய எம்எல்ஏ.
ம் ம் ம்.
இந்த இந்த
அவர் இந்த கோயிலை கட்டி முடிச்ச உடனே இறந்துட்டாங்க.
யார் அதை மாலை போட்டிருக்காங்களே அவரா?
நாற்பத்தி ஆறு வருஷம், நாற்பத்தி ஆறு வருஷமா ஆறு வருஷம்.
முப்பத்தி ஆறு வருஷம் இதோட. இப்போ நைட்டு இங்கே ஏதாவது இதாக இருக்குமா? விசேஷம் இருக்கும் நைட்டு.
ஆ ஆடல் பாடலாம் இது வைப்பாங்க, டிராமா வைப்பாங்க, கூத்து வைப்பாங்க, பாட்டு கச்சேரி வைப்பாங்க.
அப்புறம் வந்து அடுத்த வருஷம் தான் வந்து சாமி வந்து ஊர்வலம் வர மாதிரி ஏ- ஏழு கிராமத்துக்கும் வந்து அதுக்கு முன்ன நைட்ல வந்து குதிரை வண்டி வருமா.
இப்போ இன்னைக்கு நைட்டு வந்து ஊர்வலமா?
ம், நான் அடுத்த வா அடுத்த வருஷத்துல இருந்து தான் சொல்லியிருக்காங்க. அந்த இந்த டை- இந்த வருஷம் வந்து சிலை செய்யறதா இருக்காங்க.
ம் ம் ம். சரி, ஓகே, போகலாமா? ஹைவேஸ் மழை மழையம்மன் மழையம்மனை தரிசனம் பண்ணியாச்சு. இதோட ஐதீகமெல்லாம் இங்கே இருக்கிறவங்களே கேட்டு ஏதோ ஓரளவுக்கு சொல்லியிருக்காங்க, போட்டிருக்கோம். இந்த மழையம்மன் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு தங்கத்தாலே அலங்காரம் பண்ணியிருக்காங்க. பொங்கல் வைக்கிறவங்க பொங்கல் வைக்கிறாங்க. குட்டி குட்டி கடைங்க இருக்குது. பதினாலு நாலு இருபத்தஞ்சி சித்திரை ஒன்றாம் தேதி வண்டிப்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ மழையம்மன் ஆலயம் நாற்பத்தி ஆறாம் ஆண்டு சித்திரை திருவிழா. ஆன்மீக பக்தர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
அதுதான் வண்டிப்பாளையத்தார். இது அவங்க பையன்.
யார் இவ தான் வண்டிப்பாளையத்தாரா?
மாலை போட்டவர் வண்டிப்பாளையத்தார்.
ஆ,
அவங்க பையன் வீரபாண்டி இவரு.
கீழே இருக்கிறவர்
இதுதான் இவரு தான் வீரபாண்டி.
ரெண்டு பேருமே ஒரே ஒரே ஒருத்தவங்களா?
இல்ல, அவரு வேற.
ஆனால் எல்லாரோட கண்ணும் பயங்கரமாக இருக்குது, கலங்கின மாதிரி இருக்குது. இப்போ அது இங்கே வந்து அம்பாள் வந்து
மேம் பக்கத்துல குளம் இருக்கு.
அப்படியா? இந்த இடத்துல வந்து அம்பாள் வந்து சிலையா இருக்காங்க, கற்சிலையா. இந்த இந்த படமா அங்கே இருக்கு.
ஆமா மேம்.
ஆனால் அதில் ஃபேஸ் வந்து சாஞ்ச மாதிரி இல்லை.
இல்ல பக்கத்துல.
ஹைவேஸ் வண்டிப்பாளையம் மழையம்மன் கோயில் பக்கத்துலேயே ஒரு பெரிய குளம் இருக்குது. மதுரையில் ஒரு நெடுங்குளம் பார்த்தோம், அதே மாதிரி இது ஒரு நெடுங்குளம், பெரிய குளம் தான். ரொம்ப பெருசாக இருக்குது. தண்ணி கொஞ்சம் உள்ளே போயிருக்கு, ஆனாலும் அதுவே நல்லா ஆழமாக இருக்குது. கோயிலுக்கு வரவங்க இங்கேயே நல்லா புனித நீர் ஆடிட்டு சமையல் வேண்டுதலுக்காக ஏதாவது சமைக்கிறதுனா இங்கே சமைச்சு போடலாம். பெரிய பெரிய டபராலாம் வச்சு சமைக்கிறாங்க.
நைட்டு எல்லாம் இது போ- செய்வாங்க மேம். பொங்கல் வைப்பாங்க.
இங்கே அதான் பொங்கல் அங்கே வச்சாங்க பார்த்தேன்.
ம், அப்புறம் வச்சுட்டே இருப்பாங்க எல்லாம்.
இதோ வைக்கிறாங்க பாருங்க.
பெரிய டபராவில் சமைக்கிறாங்க. இந்த இடமா இந்த இடமும் நல்லா சூப்பராக இருக்குல்ல?
ஆமாம் மேம்.
ஃபேமிலியோட வந்தால் அப்படியே பொழுது வரைக்கும்.
நிறைய டூரிஸ்ட்லாம் வந்து தங்குவாங்க மேம் இங்கே.
அப்படியா?
இங்கே தான் வராங்க.
நைட்லேயே கூட ஸ்டே பண்ணுவாங்களா?
ஆமாம்.
ஆ ஆ
இந்த இதெல்லாம் வராங்கல்ல, வெளியில இருந்து வராங்கல்ல, அவங்களாம் இங்கேயே வந்து பஸ்ஸை நிறுத்திட்டு இங்கே சமைச்சு சாப்பிட்டுட்டு.
ம் ம் இங்கே குளிக்கிறது, குளிச்சுட்டு சமைச்சு சாப்பிட சூப்பர். சூப்பராக. நாங்கள் கூட டூர் போனப்போ அந்த மாதிரி பண்ணோம். ஆனால் இடம் நாங்கள் நிறைய தேடி தேடி பார்த்தோம். ஆனால் இங்கே நல்லா மெயின் ரோட்டில் இப்படி கிடைக்கிறது பெரிய விஷயம் இல்லை?
ஆ.
ஹைவேஸ் பொங்கல்லாம் ரெடி பண்ணுறாங்க. குட்டி குட்டி குழந்தையெல்லாம் நடத்திக்கிட்டு வந்துக்கிறாங்க. குழந்தைக்கு முடி எடுப்பாங்களோ?
இல்லை மேம், நாங்கள்
இல்லையா? இல்லை, சின்ன சின்ன குழந்தையா இருக்குது. சரி, ஓகே. ஒரு வழியாக இன்றைக்கி வருஷப்பிறப்பாதும் வருஷப்பிறப்பில் இங்கே ஸ்பெஷலான ஒரு தரிசனம் மழையம்மனை வந்து சந்திச்சாச்சு. மழையம்மன் தரிசனம் கொடுத்துட்டாங்க. ஹைவேஸ், thank you.